ஒரு ஊரில் பாகம் என்ற விவசாயி இருந்தான். அவன் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவனுக்குள் பேராசை இருந்தது. நிலம், நான் வேலைக்காரனாக இருக்க மாட்டேன். எனக்கு பெரிய நிலம் இருந்தால் போதும். ஒருநாள் ஒரு வியாபாரி சொன்னான், ஒரு ஜாதி இருக்காங்க பாகம், பஷ்கிர்கள். அவர்கள் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நீ நடந்த நிலம் உனது. பாகம் அப்படியே கிளம்பினான். இதுதான் என் வாழ்நாளின் முக்கிய நாள். பஷ்கர் தலைவர் சொல்கிறார், காலை சூரியன் எழும் நேரத்தில் நடக்க ஆரம்பிக்கலாம். மாலை சூரியன் மறையும் நேரத்துக்கு முன்னே திரும்பி வந்தா நடந்த நிலம் உனது. பாகம் சிரித்தான், இது சுலபம். காலையில் பாகம் ஆரம்பிக்கிறான். இங்கே கொஞ்சம் விளை நிலம் இருக்கட்டும். இது வீட்டு வாசல். இதுவும் என் நிலமே. அப்படியே நடந்தான், நடந்தான், இன்னும் நடந்தான். மாலை நேரம். சூரியன் கீழே விழ ஆரம்பிக்கிறான். பாகம் பதற்றத்தோடு ஓட ஆரம்பிக்கிறான். மூச்சு ஏறுவதில்லை. கால்கள் நடுங்குகின்றன. ஆனா அவன் ஓடினான். சூரியன் மறைய நேரம். பாகம் தன் ஆரம்ப இடத்தை அடைகிறான். கூட்டம் கைகொட்டி மகிழ்கிறது. ஆனால் பாகம் கீழே விழுந்தான். அவன் இருதயத் துடிப்பு நின்றுவிட்டது. பாகம் இறந்துவிட்டான். அவனுக்காக 6 அடி நிலம் தோண்டினார்கள். அங்கேதான் அவன் பசுமை நிலத்தில் நித்திரை அடைந்தான். ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நிலம் தேவை? அவன் இறந்த பிறகு புதைய 6 அடி நிலம் போதும். இது ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாயின் உலக புகழ்பெற்ற சிறுகதை. பேராசையின் முடிவும் மனித வாழ்வியல் உண்மை தத்துவமும் இதில் நமக்கு தெரிய வருகிறது. இந்த கதையை நீங்கள் ரசித்திருந்தால் லைக் பண்ணுங்க. மேலும் இப்படி கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.